அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடையீர், நடந்து கொண்டிருக்கின்ற மக்களவைத் தேர்தல் தமிழகத்திலிருந்து ஒரு தேசிய தலைவரை தேசத்திற்கு அடையாளம் காட்டியுள்ளது. தமிழகத்தில் பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை நியமிக்கப்பட்டதிலிருந்து அடிமட்ட தொண்டர்கள் வரை பரபரப்பு தொற்றியது. கிளை கூட்டங்கள் போடுவது என்று கட்சி பணி களை கட்டியது. இவரது உழைப்பை பார்த்த மேலிடம் கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் இணை பொறுப்பாளராக நியமித்தது. தொடர்ந்து தமிழகத்தில் கட்சி பணியை அடித்தட்டு மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல திட்டமிட்டார். தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் ஒத்துழைப்புடன் என் மண் என் மக்கள் யாத்திரையை தொடங்கினார். ராமேஸ்வரத்தில் தொடங்கிய யாத்திரை கட்டம் கட்டமாக திருப்பூரில் நிறைவடைந்தது. யாத்திரையில் அமித்ஷா, மோடி உள்ளிட்ட தேசிய தலைவர்கள் பங்கேற்றார்கள். சென்றவிடமெல்லாம் மக்கள் வரவேற்பு களை கட்டியது. பல இடங்களிலும் நடக்க முடியாத நிலை ஏற்பட்டு வாகனங்களில் பயணம் செய்யும் நிலை ஏற்பட்டது. இந்த யாத்திரையின் முடிவில் அண்ணாமலை மக்கள் தலைவராக வளர்ந்தார். தொண்டர்களை அணுகும் விதம், நிர்வாகிகளுடன் நடந்து கொள்ளும் பாங்கு, வம்பு செய்யும் பத்திரிகையாளர்களை கையாளும் விதம் மற்றும் ஆளுங்கட்சிகளை கதறவிடுவது என்று அவரது செயல்பாடுகள் அனைவராலும் கவனிக்கப்பட்டது. அவரது வளர்ச்சியை தாங்க முடியாத எதிர்தரப்பினர் தனிநபர் தாக்குதலில் இறங்கினார்கள். இதற்கிடையே ஆளுந்தரப்பின் ஊழல்களை வெளியிட்டு அவர்களுக்கு கிலி ஊட்டினார். இந்த நிலையில் மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று அண்ணாமலை அறிவித்திருந்தார். இருப்பினும் கட்சியின் கட்டளையை மதித்து கோவையில் போட்டியிட்டார். பல நிர்வாகிகள் அண்ணாமலை தேர்தலில் போட்டியிடாமல் தமிழகத்தில் வலம் வந்திருந்தால், தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தால் மேலும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கும், வாக்கு சதவிகிதம் அதிகரிக்க உதவியிருக்கும் என்று கருதினார்கள். கோவையில் பம்பரமாக வலம் வந்தாலும் கூட்டணி கட்சி உள்ளிட்ட வேட்பாளர்களுக்காக பிற தொகுதிகளிலும் வலம் வந்து பிரச்சாரம் செய்தார். பிரதமர் மோடி போல் ஓய்வின்றி உழைத்தார். ஹெலிகாப்டரில் பறந்தும் பிரச்சாரம் மேற்கொண்டார். தேர்தல் முடிந்து தமிழகத்தில் வெற்றி வாய்ப்புள்ள பாஜக வேட்பாளர்கள் பட்டியலில் அண்ணாமலை முதலிடத்தில் உள்ளார். தமிழக தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்ததால் கர்நாடகா மற்றும் கேரளாவிலும் பிரச்சாரத்துக்கு அனுப்பப்பட்டார். கர்நாடகாவில் I P S அதிகாரியாக இருந்ததால் அங்கு பல தொகுதிகளிலும் இவர் பிரச்சாரம் செய்தார். செல்லுமிடமெல்லாம் மக்கள் வெள்ளம் திரண்டார்கள். கேரளாவில் தேசிய தலைவர்களுக்கு கூட வராத கூட்டம் அண்ணாமலைக்கு குவிந்தது. கொல்லம், திருவனந்தபுரம், பாலக்காடு என்று எல்லையோர மாவட்ட தொகுதிகளில் மட்டுமல்லாமல் பிற தொகுதிகளிலும் கூட அவர் சென்று வாக்கு சேகரித்தார். வயநாட்டில் ராகுல் காந்திக்கு எதிராக போட்டியிடும் சுரேந்திரனை ஆதரித்து அண்ணாமலை பிரச்சாரம் செய்தார். அவர் வயநாட்டில் நடத்திய ரோடு ஷோவில் மக்கள் கூட்டம் அலை மோதியது.
கேரளாவில் அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றமே வரும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழக சிங்கம் என்று அவர்கள் அண்ணாமலையை கொண்டாடி மகிழ்கின்றார்கள். வழக்கமாக கேரளாவில் தமிழக தலைவர்கள் யாரும் இப்படி கொண்டாடப்படுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அண்ணாமலையை அவர்கள் கொண்டாடி மகிழ்கிறார்கள். தமிழகத்தில் அண்ணாமலையை தவிர வேறு எந்த தலைவருக்காவது அண்டை மாநிலங்களில் இப்படி கூட்டம் திரளுமா என்பது சந்தேகமே. அடுத்து மும்பை, வாரணாசி போன்ற வட மாநில தொகுதிகளிலும் அண்ணாமலை பிரச்சாரம் செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆக மொத்தம் அண்ணாமலை ஒரு பேன் இந்தியா தலைவராக வளர்கிறார். காங்கிரஸில் இப்படி ஒரு மாநில தலைவரை வளர விட்டு வேடிக்கை பார்ப்பார்களா என்பது சந்தேகமே. தமிழகத்திலிருந்து தேசிய தலைவராக வளர்ந்து வரும் அண்ணாமலைக்கு நாமும் பாராட்டுக்களை தெரிவிப்போம். தொடர்வோம். ungal hireesh.